sakala selvangalum தரும் இமயகிரி ராஜதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு மிகவும் இரங்கி அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரு 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வளிப்பாய் சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்கொணாதோ மகிமை வளர்த்திரு கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசுவாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. உங்க எல்லாத்துக்கும் என்னோட தசரா நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாரும் நவராத்திரியை நல்லபடியா கொண்டாடி அம்பாளோட அனுகிரகத்தை பெற்றுக்கலாம். வணக்கம்.